இசாரா செவ்வந்தி, அதாவது அண்மையில் பல தனிப்படைகளை வைத்து பல பல அண்மையில் பல தனிப்படைகளை வைத்து தேடுதல் வேட்டை ஆடுகின்ற இலங்கை தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கின்ற இலங்கை இலங்கையினுடைய பல்வேறு பாதுகாப்பு படையினர்களுக்கு ஒரு டிமிக்கி கொடுத்து, அதாவது அவர்களுக்கு ஒரு தண்ணியை காட்டிவிட்டு இசாரா செவ்வந்தி எங்கு சென்றிருக்கின்றார்? இசாரா செவ்வந்தி என்பவரை நாட்டிலும் தேடுகின்றார்கள், வெளிநாடுகளிலும் தேடுகின்றார்கள், காடுகளிலும் கூட தேடுகின்றார்கள். இதுவரை இசாரா செவ்வந்தி என்பவரை கைது செய்யப்படவில்லை. எனவே இத இசாரா செவ்வந்தி சம்பந்தமாக கெகல் பத்திர பத்மி என்ற என்ற அந்த இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட அந்த தலைவர், அதாவது பாதாள உலகக்குழு தலைவர் ஒரு திடுக்கிடும் தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இந்த தகவல் சம்பந்தமாகவும் வெளிநாட்டு ஆசை காட்டி வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக ஏமாற்றி யாழ்ப்பாணத்தில் ஒரு யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு மோசடி சம்பந்தமாக பத்து லட்சம் நகை பத்து லட்சம் பணத்தை அபோஸ் பண்ணிக்கொண்டு, அதாவது பத்து லட்சம் பத்து லட்சம் பணத்தை ஒருவரிடம் மோசடியாக பெற்று அவர் அதை திருப்பி கொடுக்காமல் தற்போது அவர் ஒளித்து திரிவதாகவும், அதாவது தலைமறைவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. இது சம்பந்தமான அந்த பாதிக்கப்பட்டவர் கூறுகின்ற கருத்தையும், அண்மையிலே ஒரு சில தினங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் வீட்டிலிருந்து உணவெடுத்து சாப்பிடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு கருத்தையும், உண்மையில பிரண்டம் நகரில் இன அழிப்பு தொடர்பான தூபியை நிறுவி அந்த தூபியை தூபி ஏற்பாட்டாளர்களால் ஒரு வினோதமான போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விவரத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்காக இலங்கையினுடைய இலங்கையினுடைய சிறைகளில் பல ஆண்டுகளாக பல தசாப்தங்களாக வாடுகின்ற தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்காக ஒரு வினோதமான போராட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் ஒரு விரிவான காணொலியை நாங்கள் பார்க்க போகிறோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து நீங்கள் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த வெள்ளைக்குண்ணை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அண்மையில் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஒரு ஒருவர் ஒரு முறைப்பாட்டை வழங்கியிருக்கின்றார். அதாவது தெல்லிப்பளை மாவட்டபுரத்தை சேர்ந்த ஒருவர் சங்கானையை சேர்ந்த இன்னொருவரிடம் தன்னை பிரான்சுக்கு அனுப்புவதாக கூறி பதிமூன்று லட்சம் பதிமூன்று லட்சம் பணத்தை வாங்கியிருக்கின்றார். அந்த பதிமூன்று லட்சத்தை பணத்தை வாங்கி அதன் பின்னர் அவர் பிரான்ஸ் நாட்டுக்கு அனுப்புவதற்கான எந்த ஒரு வேலை திட்டங்களையும் அவர் முன்னெடுக்கப்படவில்லை. அவர் பல மாதங்கள் கடந்தும் அந்த பிரான்சுக்கு அனுப்புவதாக கூறிக்கொண்டு வந்ததே தவிர அது சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத இட்டு மனமுடைந்தவர் தன்னுடைய பணத்தை திருப்பி தரும்படி அவரிடம் கோரிய போது மூன்று லட்சம் பணத்தை கொடுத்திருக்கின்றார். மிகுதி பணத்தை கொடுக்கப்படவில்லை. இது சம்பந்தமாக மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று அளிக்க அந்த சங்கான நபர் வந்திருக்கின்றார். எனவே இந்த மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் அவர் வழ வழக்கினுடைய முறைப்பாட்டை அளித்து கொண் அளித்த போது இனி மீதியாக இருக்கின்ற பத்து லட்சத்தையும் தராமல் அவர் தலைமறைவாக இருக்கின்றார் என்று சொல்லி சொல்கின்றார். போலீசார் இது சம்பந்தமாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் கிடைக்கின்ற போது நாங்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். குற்றம் நடந்த அன் அன்றே குற்றம் நடந்த அன்றே அன்றைய தினத்திலேயே இசாரா துபாய்க்கு தப்பிச் சென்றிருக்கிறாக. இந்த கெகல் பத்திர பத்மி என்ற அந்த இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையினுடைய பாதாள உலக குழு, அதாவது இலங்கையினுடைய இலங்கையினுடைய அரசியலிலே பல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக துப்பாக்கி சூடுகள், கொழும்புகள் கொழும்பில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மீது துப்பாக்கி சூடுகள் நடத்துதல் மற்றும் அண்மைய தினத்திலே அண்மைய சில அண்மைய மாதத்தில் அண்மை சில மாதங்களுக்கு முன்னர் கனேமுல்ல சஞ்சீவ என்பவர் மேல் நீதிமன்றத்தில் வைத்து துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்று சொல்லி கருதப்படுகின்ற சர்வதேச நாடுகளில் இருக்கின்ற த சர்வதேச இணைப்பாளர்கள் செய்கின்ற வேலையில் இலங்கையினுடைய விசேட போலீஸ் புலனாய்வு பிரிவும் சர்வதேச இன்டர்போலினுடைய உதவியை நாடி மிக சிறப்பாக ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த நடவடிக்கையின் பலனாக இந்தோனேஷியாவில் ஐந்து பேரை கைது செய்திருக்கின்றார்கள். அதில் ஒருவர் பொன். அந்த கூட்டத்தினுடைய தலைவராக கேஎல் பத்ர பத்மே என்கின்ற ஒரு தலைவரை இப்பொழுது இலங்கைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். இவர் மீது முறையான விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கின்றது. எனவே முறையான விசாரணைகளின் போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை அவர் வழங்கியிருக்கின்றார். தாங்கள் இந்த தாங்கள் இந்த இந்தோனேஷியாவில் இருக்கின்ற போது இலங்கையினுடைய அதிகாரிகள் இந்தோனேஷியாவுக்கு இறங்கிவிட்டார்கள், தங்களை கைது செய்ய போகிறார்கள் என்ற அந்த செய்தியை தாங்கள் கேட்டதாகவும், அறிந்த பின்னர் தாங்கள் துரிதமாக இன்னொரு கோட்டல் ஒன்றுக்கு மாற்றி கொண்டிருக்கின்ற போது அப்போது தாங்கள் அங்குள்ள புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகின்றது. இன்னும் இரண்டு தினங்கள் நீங்கள் தாமதித்திருந்தால் எங்களை நீங்கள் கைதே செய்திருக்க முடியாது. நாங்கள் துருக்கி துருக்கியில் பெயர் குறிப்பிடப்படுகின்ற ஒரு இடத்திற்கு செல்லவிருந்த நாங்கள் அந்த இடத்துக்கு நாங்கள் செல்வோமாக இருந்தால் நீங்கள் எங்களை கனவில் கூட கைது செய்திருக்க மாட்டீர்கள் என்ற ஒரு திடுக்கிடும் தகவலை அவர் கூறியிருக்கின்றார். இதைவிட இலங்கையினுடைய அரசாங்கத்திற்கே தண்ணி காட்டி கொண்டிருக்கின்ற இசாரா செவ்வந்தி என்றவர், அதாவது கனேமுல்ல சஞ்சீவ் என்ற அவற்றை நீதிமன்ற துப்பாக்கி சூட்டில் படுகொலை செய்யப்பட்ட கனேமுல்ல கனேமுல்ல ப சஞ்சீவ் என்ற அந்த குற்றச்சாட்டினுடைய குற்றச்சாட்டில் சட்டத்தரணி வேடமணிந்து புத்தகம் ஒன்றுக்குள் துப்பாக்கியை மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைத்து அங்கே இன்னொரு துப்பாக்கியை சுடுகின்ற நபருக்கு அந்த துப்பாக்கியை கொடுத்த சட்டத்தரணி வேடமணிந்து வந்த அந்த இசாரா செவ்வந்தி என்றவர் அன்றைய தினமே அவர் துபாய்க்கு தப்பிச் சென்றிருக்கிறதாக இந்த கெகல்கே பத்திர கெகல்கே பத்திர பத்மி என்ற அந்த கூட்ட தலைவன், அதாவது அந்த பாதாள உலக குழு தலைவன் விசாரணைகளின் போது குறிப்பிட்டிருக்கின்றார்.
துபாயிலே எந்த இடத்துல அவர் இருக்கிறார் என்று சொல்லி தெரியாது என்று சொல்லியும் அவர் குறிப்பிடுகின்றார். இதன் பின்னர் இலங்கையினுடைய பல்வேறு பாதுகாப்பு பல்வேறு புலனாய்வு மட்டங்கள் இதற்கான இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். இசாரா செவ்வந்தி கைது செய்வாரா என்பது நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். கனடாவில் உள்ள கனடாவில் உள்ள பிரம்டம் நகரில் அண்மையில் இன அழிப்பு சம்பந்தமான ஒரு தூபியை அமைத்திருந்தார்கள். தமிழின அழிப்பு தூபியை அமைத்திருந்தார்கள். அதாவது இறுதிப் போரின் போது பல பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறந்த இறந்தமை தொடர்பான அந்த நினைவு தூபியொன்றை அமைத்திருந்தார்கள். இது சம்பந்தமாக பல்வேறு சர்ச்சைகள் பல்வேறு மட்டங்களிலே ஏற்பட்டது. குறிப்பாக இலங்கையினுடைய எதிர்க்கட்சிகள், அதாவது ராஜபக்ச எதிர்க்கட்சிகள் ஆன ராஜபக்ச போன்றவர்கள் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருந்தார்கள். இந்த இந்த பிரம்டம் நகரில் அமைந்திருந்த இந்த இன அழிப்பு தூவியில் இப்போது ஒரு விசித்திரமான ஒரு போராட்டம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது நீர் சேகரிப்பு போராட்டம். இங்கே அண்மையில் அண்மைய நாட்களிலேயே யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தில் இந்த கைது செய்யப்பட்டு சிறைகளில் இருக்கின்ற அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு நீர் சேகரிப்பு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த ஒவ்வொரு தரம் அந்த பானைக்குள் நீர் விட்டு அவர்களுடைய அந்த அந்த நீர் சேகரிப்பு அந்த அது ஒரு ஒரு விசித்திரமான ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த போராட்டம் தான் அண்மைய இன்று நேற்றைய தினம் கனடாவில் உள்ள பிரம்டம் நகரில் உள்ள அந்த அந்த பிரம்டம் நகரில் உள்ள அந்த இன அழிப்பு தூபியில் தூபியில் மிகப்பெரிய ஒரு பானை வைத்து அந்த பானையில் நீர் சேகரித்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஏற்பாட்டாளர்கள் குரலற்றவர்களின் குரல் என்ற அமைப்பு யாழ்ப்பாணத்தில் மேற்கொண்டு வரும் இந்த நீர் சேகரிப்பு போராட்டத்திற்கு இந்த நீர் சேகரித்து அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய சொல்லி அவர்கள் வலியுறுத்துகின்ற அந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் முகமாக சர்வதேச நாடுகளில் எல்லாம் நகரங்களிலும் மாநகரங்களில் இருக்கின்ற அந்த தமிழ் மக்கள் செறிந்து வாழ்கின்ற இடங்களில் இவ்வாறான போராட்டங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு அழைப்பை அந்த ஏற்பாட்டு குழு விடுத்திருக்கின்றது. அண்மையில் கைது செய்யப்பட்ட ராஜித மற்றும் லான்சவுக்கு வீட்டிலிருந்து உணவெடுத்து வருமாறு வீட்டிலிருந்து உணவெடுத்து சாப்பிடுவதற்கான ஒரு அனுமதியை சிறைச்சாலைகள் உத்தியோகத்தர்கள் செய்திருக்கின்றார்கள். அதாவது அண்மையில் கைது செய்யப்பட்ட ராஜித லான்சா என்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள், விளக்கமறியலில் வைத்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். ராஜித சேனாரத்ன மற்றும் நிமல் லான்சா ஆகியோர் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைக்க சிறைச்சாலைகள் அந்த உத்தியோகத்தர் சிறைச்சாலைகளினுடைய உத்தியோகத்தர்கள் அதற்கான ஒழுங்குகளை செய்திருக்கின்றார்கள். அதாவது வீட்டிலிருந்து எடுத்து அந்த உணவுகளை சாப்பிடுவதற்கு அவர்களுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன என்பவர் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரையும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இது எதற்காக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்றால், கிரிந்த என்ற இடத்துல அந்த க ஒரு கனிய மணல் ஏற்றுவதற்காக கொரிய நிறுவனத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தில் ரெண்டு கோடிக்கு மேலே அரசாங்கத்துக்கு நட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார் என்று சொல்லி இவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைத்து சிஐடியினால் இவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நிலை நிலையில இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முன்னாள் அமைச்சர் நிமல் லான்சா எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இவர் என்ன குற்றச்சாட்டின் கீழ் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமானால், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நடத்தப்பட்ட உள்ளூராட்சி தேர்தலின் போது நீர்கொழும்பு நகர சபை நகர சபை தலைவரனுடைய வீட்டின் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டிற்காக இவர் விசாரணைக்காக அழைத்து இவர் விசாரணைக்காக அழைத்து இவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த ரெண்டு அமைச்சர்களும், முன்னாள் ரெண்டு அமைச்சர்களும், ஒருவர் வீட்டிற்கு வீட்டு வீடு தாக்கிய குற்றச்சாட்டிலும், இன்னொருவர் ஒருவர் இரண்டு கோடிக்கு மேலே இரண்டு கோடிக்கு மேலே இலங்கை அரசாங்கத்திற்கு நட்டத்தை ஏற்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டிலும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான விளக்கமறியலில் வைத்திருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே தமக்கான உணவை, சிறைச்சாலை உணவை உண்ணாது வீட்டிலிருந்து எடுத்து சாப்பிடுவதற்கான கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். இவர்களுடைய கோரிக்கை தற்போது நிறைவு செய்யப்பட்டிருப்பதாக சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் தெரிவிக்கின்றார்கள்.